விஜயை வந்துட்டு இவங்க அழுத்தம் கொடுத்து தங்களுடைய கூட்டணிக்கு வர்றதுக்கான முயற்சிகள்ல இப்போ இந்த சிபிஐ இருக்குது, ரைடு இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, இடி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு தணிக்கை வாரியத்தை வச்சு எப்படி இதை செய்யலாம்? அவங்க முதலீடு செஞ்சிருக்காங்க. அதில் விஜய் வந்துட்டு ஒரு நடிகர், இன்னும் சொல்ல போனா ஒரு சம்பளதாரர், அவ்வளவுதான். விஜயை வந்துட்டு பாதிக்கக்கூடியதா அழுத்தம் கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு உரலை அடிச்சா எப்படி? அது நீதிபதி கொடுத்துருக்குறாங்க, நேர்த்தியா தானே கொடுத்துருக்காங்க. என்ன அந்த முறையீடு செஞ்சேன்? நான் ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன், எடுக்கணும். அவன் எவ்வளவு வட்டி கட்டிக்கிட்டு இருப்பான்னு பாருங்க. தவெக வந்துட்டு கூட்டணிக்கு இருக்கிறது, அதுக்கெல்லாம் இதுவா காரணம்? எப்படி இல்லாம பயன்படுத்துவீங்க? துணிவு வேணும், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிவு வேணும். என்ன நம்ம பேசுறோம் செய்யறோம் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவு வேணும். துணிவும் தெளிவும் இல்லைன்னா அரசியல நீங்க வர்றது வேஸ்ட்டுன்னு. அதான் இந்த உங்களுடைய அமைதி நிரூபிக்குது. எந்த இடத்துல நீங்க நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப பெருசா எங்களுடைய கொள்கை எதிரின்னு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நாக்கு போய் அன்னத்துல ஒட்டிக்கிச்சா? தணிக்கை வாரியம் இல்லை, எல்லா வாரியத்தையுமே வந்துட்டு இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க. சும்மா இங்க வந்து குரல் கொடுக்குறாங்க சில பாஜக காரங்கள்லாம் ஊடகத்துல வந்துட்டு. இதுதான் நீங்களே புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஆர்எஸ்எஸ் பிஜேபினாலே that is a sectarian party. இங்கேருந்து எஸ்கேப் ஆகி அங்க போயிட்டோம்னா அப்படியே பிஜேபி நம்மளை காப்பாத்துறோம் நினைச்சீங்களா இல்லையா? அதனால தானே நீங்க வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்க. உங்களுக்காக வாதிட்டவங்க எல்லாம் வந்துட்டு பிஜேபி ஆர்எஸ்எஸ் வழக்கறிஞர்கள் தானே. அவங்க அதுக்கு ஒரு வேலையை காக்க எடுக்காது விடுவாங்களா? இப்ப விஜய் தன்னுடைய அரசியலை பலியிட போறாரா இல்லையா? இதுதான் இப்போ கொஸ்டின்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், ஜனநாயகனுக்கு அந்த தணிக்கை சான்று வழங்காம இருந்தாங்க. உயர்நீதிமன்றம் வழங்க சொல்லிடுச்சு, ஆஷா என்கிற நீதியரசர் சொல்லிட்டாங்க. பட் ஆனா நாங்க வந்து தலைமை நீதியரசர் பெஞ்சுக்கு நாங்க வந்து மேல்முறையீடு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி தணிக்கை குழு வந்து இப்போ மேல்முறையீடு செய்ய போகுது. அப்பட்டமான ஒரு அரசியல் நெருக்கடி போல தெரிகிறது சார். நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க கிறிஸ்துமஸ் பார்ட்டி கிறிஸ்துமஸ் பார்ட்டின்னு. கிறிஸ்துமஸ் முடிஞ்சிருச்சு, இப்போ பொங்கல் இருக்கு, அடுத்து குட் ஃப்ரைடே ஒன்று இருக்கு.
விஜயை வந்துட்டு இவங்க அழுத்தம் கொடுத்து தங்களுடைய கூட்டணிக்கு வர்றதுக்கான முயற்சிகள்ல இப்போ இந்த சிபிஐ இருக்குது, ரைடு இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, இடி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு தணிக்கை வாரியத்தை வச்சு எப்படி இதை செய்யலாம்? இது விஜயனுடைய படம் இல்லை, அது வேற ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு படம். அவங்க முதலீடு செஞ்சிருக்காங்க. அதில் விஜய் வந்துட்டு ஒரு நடிகர், இன்னும் சொல்ல போனா ஒரு சம்பளதாரர், அவ்வளவுதான். விஜயை வந்துட்டு பாதிக்கக்கூடியதா அழுத்தம் கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு உரலை அடிச்சா எப்படி? அது ரெண்டாவது விஷயம் வந்துட்டு ஒரு படைப்பாளியினுடைய சுதந்திரம் அங்கே இருக்குது. விஜயையும் தாண்டி ரைட்டர் இருக்கிறாரு, டைரக்டர் இருக்கிறாரு. அவங்களுடைய படைப்பு சுதந்திரத்துக்கு வந்துட்டு கொஸ்டின் பண்ண தணிக்கை வாரியம் யாரு? நீங்க சொல்லக்கூடிய அளவுகள் அதிகமான வன்முறையோ, இல்ல காமத்தை தூண்டக்கூடிய அளவிற்கான கவர்ச்சிகளோ, இல்ல விலங்கின விலங்குகளை ஏதோ துன்புறுத்தக்கூடிய நிலை எதனா இருந்துச்சுன்னா நீங்க உடனே இது பண்ணலாம். அதுக்கு தான் தணிக்கை வாரியமே தவிர மற்றபடி வேற எதுக்கும் இல்லை. நீங்க எதை சொல்றீங்க? நீங்க தணிக்கை வாரியம் எந்த விதிமுறைப்படி ஒரு திரை ஒரு படத்தை வந்துட்டு தணிக்கை செய்யலாம் அப்படின்றத வந்துட்டு பார்த்துட்டு தானே நீதிபதி ஆஷா அவர்கள் இந்த தீர்ப்பை சொன்னாங்க. இதை தாண்டி சொன்னாங்க, உங்களுடைய முறையீடு இல்லாம அவங்க வழக்க போட்டாங்க, நீங்க வந்துட்டு பதில் கொடுத்தீங்க. அதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து தானே நீதிபதி கொடுத்துருக்குறாங்க, நேர்த்தியா தானே கொடுத்துருக்காங்க. அஞ்சுல நாலு பேர் வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு ஒரே ஒருத்தர் மட்டும் எனக்கு பிடிக்கலன்னா அது ஒருத்தருக்கு மட்டும் என்ன மாறுபட்ட கருத்து? அவ பெரும்பான்மையா இது பண்ணிட்டு அவங்க வந்துட்டு அதை கொடுத்துட்றாங்க ஒரு படத்தை. என்ன அந்த முறையீடு செஞ்சேன்? நான் ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன், எடுக்கணும். அவன் எவ்வளவு வட்டி கட்டிக்கிட்டு இருப்பான்னு பாருங்க. எவ்வளவு பேருக்கு அவன் வந்துட்டு அன்றாட வாழ்க்கை வாழ்க்கை வாழ் வேலையெல்லாம் கொடுத்து அவன் அந்த படம் எடுக்கப்பட்டதுன்றதை பாருங்க. விஜயை பார்க்கறது, தவெக வந்துட்டு கூட்டணிக்கு இருக்கிறது, அதுக்கெல்லாம் இதுவா காரணம்? எப்படி இல்லாம பயன்படுத்துவீங்க? எனவே தான் நான் இதை எதிர்க்கிறேன். படைப்பாளியினுடைய சுதந்திரம் உண்டு, வணிக சுதந்திரம் இருக்கு. இதையெல்லாம் ஒரு தணிக்கை வாரியத்தை வாரியத்தை வச்சு மட்டுப்படுத்துறது அப்படின்றது தணிக்கை வாரியத்தையும் ஒரு கருவியாக்கி இந்த மாதிரி தங்களுடைய அரசியல் நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய மோடி அமித்ஷா அவங்களுடைய முயற்சி தான் இது அப்படின்றதுனால இதை நான் கண்டிக்கிறேன். ஒரு நீதிபதி எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் தீர்ப்பளிக்கிறார். அதுக்கப்புறம் நீங்க இந்த மாதிரி செய்யறது தப்பு. நான் சொல்லக்கூடியது கிறிஸ்துமஸ் பார்ட்டின்றதெல்லாம் வேற. அது நீங்க இதோ போ வர்றாரு இல்லைங்க, அதெல்லாம் நீங்க பண்ணிக்கிங்க, அப்படிதான் நீங்க பண்ணுவீங்க, தெரியாது அவங்கள பத்தி. ஆனா இது திரைப்படம், படைப்பு, கலைஞர்களுடைய அந்த உரிமை, அது அதில் தலையீடு கூடாது என்கிறேன்.
இந்த சென்சார் போர்டு வந்து திமுக மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து ஸ்டாலின் அங்கிள், what uncle, இது வந்து ராங் அங்கிள், விண்ணுக்கும் வானுக்கும் குதிச்சிருப்பாங்க. இந்நேரத்துக்கு ஒரு பெரிய ரகலையாவே ஆயிருக்கும். இப்போ இது சென்சார் போர்டு நல்வாய்ப்பாக மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்க வழக்கறிஞர் தான் ஆஜராகி விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க நீதிமன்றத்துல. இதுவரை மத்திய அரசையோ பாஜகவையோ கண்டித்து ஒரு அறிக்கையோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவே அபிஷியலா வரல என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இது எப்படி பாக்குறது?
விஜயனுடைய அரசியல் ஆரம்பிக்கும் போது விஜய் என்ன செய்யணும் அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நான் பதிலும் சொல்லியிருக்கிறேன். அரசியலில் வந்துட்டு அரசியலில் குதிக்கணும் அப்படின்னோம்னா ரெண்டு வேணும். ஒன்று துணிவு, இன்னொன்று வந்துட்டு தெளிவு.
துணிவு வேணும், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிவு வேணும். என்ன நம்ம பேசுகிறோம் செய்கிறோம் அப்படின்றத பற்றி ஒரு தெளிவு வேணும். துணிவும் தெளிவும் இல்லைன்னா அரசியலில் நீங்கள் வர்றது வேஸ்ட்டுன்னு அதான் இந்த உங்களுடைய அமைதி நிரூபிக்குது. எந்த இடத்துல நீங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப பெருசாக எங்களுடைய கொள்கை எதிரின்னு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நாக்கு போய் அன்னத்தில் ஒட்டிக்கிச்சா? ஏன் பேச மாட்டேங்க? நான் விஜய் பேசணும்னு நான் சொல்ல வரல, தவெக கட்சி ஏன் பேசல? என்ன பேசுறீங்க நீங்க? என்ன அரசியல் உங்களுக்கு? துணிவு வேண்டாம் உங்களுக்கு? அடிச்சு பொழக்க வேணாவா நீங்க? காரணம் என்ன? நீங்க நடிக்க வந்தவங்க அரசியலுக்கு, எஜெண்டா. அதனால தான் உங்களுடைய பாலிடிக்ஸை நான் எஜெண்டா பாலிடிக்ஸ்ன்னு சொன்னேன். அதான் இங்க நிரூபணமாகுது. எனக்கு இந்த தணிக்கை வாரியத்தெல்லாம் பற்றியெல்லாம் எனக்கு ரொம்ப முன்னாடியே தெரியும். நான் நடித்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டு படத்தில் அன்னைக்கு வந்துட்டு கௌதமி தான் வந்துட்டு வந்தாங்க தணிக்கை அலுவலராக அப்பீல்ல. அப்போ வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எதை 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 சொல்லுவாங்கன்னு பார்த்தா, அந்த படத்தில் நீதிமன்ற காட்சியில் வந்துட்டு நீதிபதியினுடைய தலைமையில் வந்துட்டு பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கருடைய படம் இருந்துச்சு, அதை எடுங்கன்னாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்தது. அப்போ என்னுடைய இயக்குனர் அவர் தோழர் ருத்ரன் அவர்கள் கேட்டார், என்னங்க அங்கே மோடி டெல்லியில் கால் மேலே காலை போட்டுட்டு இருக்கிற அம்பேத்கர் படத்தை வச்சு திறந்து வச்சு அம்பேத்கர் அந்த மாதிரி ஒரு உயரிய ஒரு இந்த ப இந்த மாதிரி ஒரு படத்தை வெளியிட்டது நாங்கள் தான் அப்படின்லாம் சொல்லி பெருமை பேசுகிறாரு, நீங்கள் எடுக்கிற எடுங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னும் போது கௌதமி சொன்ன வார்த்தை தான், புரிஞ்சுக்கங்க, என்னை பிஜேபி தான் இதில் கொடுத்துருக்குது, அவங்களுடைய நோக்கத்தை நான் நிறைவேற்றணும், அதனால் இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, எனக்கு கூட இந்த படம் பிடிச்சிருக்குது, இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, அதாவது உங்கள் படம் வெளில வரணுமா அம்பேத்கரை பலியிடுங்கன்னு நாங்கள். இதுதான் இதுதான் பிஜேபி, இதுதான் ஆர்எஸ்எஸ், இதுதான் அவனுடைய சாதி நோக்கு, புரிஞ்சுக்கங்க, புரியுதுங்களா? எனவே தணிக்கை வாரியம் இல்லை, எல்லா வாரியத்தையுமே வந்துட்டு இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. சும்மா இங்கே வந்து குரல் கொடுக்குறாங்க சில பாஜக காரங்கள்லாம் ஊடகத்தில் வந்துட்டு. இதுதான் நீங்களே புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஆர்எஸ்எஸ் பிஜேபினாலே that is a sectarian party. நான் பிராமண ஜனதா கட்சின்னு தான் சொல்லுவேன் பிஜேபின்றது, அதனால தான் நான் சொல்ல வரேன். எனவே இந்த இடத்துல வந்துட்டு இவர் விஜய் சொன்னாரா சொல்லலையா அதை பற்றி தேவையில்லை. விஜய் என்னைக்கு சரியா பேசினாரு பேசுறதுக்கு, அதனால அது இல்லை. உங்க கட்சிக்காரங்க தவெக கட்சி பேசியிருக்கணும், தெளிவாக சிந்திக்க தெரிஞ்சிருக்கணும். அது இல்லாதனுடைய விளைவு தான் உங்களுக்காக மற்றவங்களாம் பேசும்போது நீங்க பேசாத இருக்கிறீங்க. இதை கூட சொல்லுவீங்க, அதான் எல்லாரும் உலகமே எங்களுக்காக பேசுது இல்லையான்ட்டு. உலகமே உங்களுக்காக பேசுனா அப்புறம் கட்சி கலைச்சிட்டு போயிடுங்க ஐயா.
சார், கடந்த காலத்துல பாக்குறோம், தலைவா படத்துக்கு ஒரு நெருக்கடி வந்துச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வந்து கொடநாடு எஸ்டேட்டுக்கு போய் காத்து கடந்து நின்று பார்த்தாரு. பிறகு பிரதமர் முன்னாள் அப்போது பிரதமர் அல்ல, கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணவர் மோடி அவர்கள் தமிழகம் வந்த பொழுது அவரையும் போய் சந்திச்சாரு. சந்திச்சு சில மணி நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்டவர் தான் திரு விஜய் அவர்கள். இதுல அவர் எதிர்நீச்சல் போடுவாரா?
எதிர்த்து போராடுவோம், நமக்கு ஒரு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு அவர் வந்து முன் போவாரா, அல்லது சரண்டர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்க வந்துட்டு அவங்களுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கடைபிடிச்ச திமிர்த்தனத்தினுடைய விளைவு. இதை நான் இப்படி சொல்றதுக்காக வந்துட்டு ஒரு வேளை இந்த வீடியோ விஜய் பார்த்தாருன்னா அவர் வருத்தப்பட்டாருன்னா நான் மன்னிப்பு கேட்குறேன். நீங்கள் செஞ்சதெல்லாம் இப்படிதான் இருக்குது, திமிர்த்தனம் தான் எல்லாமே. நீங்கள் ஒரு கதையில நடிக்கிறீங்க, அந்த நடிகையில் நீங்கள் வந்து யாரையாவது ஒருத்தர் குறி வச்சே நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, சாட்டை எடுக்கிறீங்க, எம்ஜிஆர் ஆகுறீங்க, அடிக்கிறீங்க, குடிக்கிறீங்க. பார்க்குறவனுக்கு அருவருப்பாக இருக்காது. ஒரு சினிமாவை நீங்கள் சினிமாவே கொண்டு போகணும். அதில் நீங்கள் அரசியல் கருத்துக்களெல்லாம் சொல்லுங்க. என்ன கலைஞர் சொல்லாத ஏன் நீங்கள் சொல்லிட போறீங்க? ஆ பாரதிராஜாருடைய படத்துல பூணூலையும் சிலுவையும் அறுத்து போட்டுட்டு போயிட்டு ஒன்னா போனாங்களே, மதத்தையும் தாண்டி இது இந்த காதலுக்கு இதுதான் தடையா இருக்கும் அப்படின்னோம்னா இது தேவையில்லை. அப்படி அதெல்லாம் விடவா நீ புரட்சிகரமாக ஏதோ சொல்லிட்டு இருக்க போறீங்க? நீங்க சும்மா வரேன், வரமாட்டேன், வந்துட்டேன், போயிட்டேன், இப்படி ஒரு டயலாக் பண்ணிட்டு தான் நீங்க இருக்கிறீங்க. மொத்தத்துக்கும் காரணம் என்னன்னா கரூர். நீங்க திருச்சியிலேருந்து பண்ண அந்த திமிர்த்தனத்தினுடைய விளைவு கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்தாங்க, தான் உண்மை. ஸோ அது வந்துட்டு உங்களை வந்துட்டு அப்படியே அந்த சம்பவம் வந்துட்டு அழுத்தது. எனவே உங்களால் பேச முடியல. ஸோ இதை புரிஞ்சுக்கங்க. அப்புறம் உங்களுக்கு துணியே வராது, எந்த இடத்துலையுமே வராது. இதுதான் விளைவு. நீங்க ஒரு காவல்துறையை வந்துட்டு நீங்க துச்சமான மதிச்சீங்க, நீங்களோ இல்லை உங்க கூட இருந்தவங்களோ, அதானே இந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிடுச்சு. காவல்துறை எல்லாத்தையும் உங்களை கைட் பண்ணிக்கிட்டே தானே இருந்தது. ஆனா அதை மீறுறது தான் வந்துட்டு ஏதோ உங்களுடைய சுதந்திரம் அப்படின்ற மாதிரி பண்ணீங்க. இப்ப என்ன ஆச்சு கதை? இங்கேருந்து எஸ்கேப் ஆகி அங்கே போயிட்டோம்னா அப்படியே பிஜேபி நம்மளை காப்பாத்துறோம் நினைச்சிங்களா இல்லையா? அதனால தானே நீங்க வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்க. உங்களுக்காக வாதிட்டவங்க எல்லாம் வந்துட்டு பிஜேபி ஆர்எஸ்எஸ் வழக்கறிஞர்கள் தானே. அவங்க அதுக்கு ஒரு வேலையை காக்க எடுக்காது விடுவாங்களா? நோ மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்ல பொசானியா கேட்டாங்க, பவுண்ட் ஆஃப் ஃப்ளஷ் ஃப்ளஷ் கேட்டானா இல்லையா? அதான் இப்போ பிஜேபி கேட்குறான் அவங்க கிட்ட, எனக்கு உரியதை பங்கு கொடு, விலையை கொடு அப்படின்னு. இப்போ விஜய் தன்னுடைய அரசியலை பலியிட போறாரா இல்லையா? இதுதான் இப்போ கொஸ்டின். எப்படி வந்து நிற்கிது பாருங்க எல்லாமே. ஆனால் நீங்கள் நேரத்தையே ஒரு அரசியல் பண்ணியிருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியல் ஆயிருக்கும். நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக் பாலிடிக்ஸுக்கு போனீங்க, அது உங்களை இதை தந்துட்டு இந்த இடத்துல இடத்துல விட்டுருச்சு.
இப்போ இதுவரை அவர்களுடைய செயல்பாடுகள்லாம் நம்ம உற்று நோக்கி பார்க்கும் பொழுது எப்படியும் இப்ப டெல்லிக்கு போக வேண்டியது வரும் விசாரணைக்கு ஆஜராவதற்கு. அதற்கு முன்னதாக பாஜகவுடைய தலைவர்களை கூட அவர் சந்தித்து விட்டுதான் அந்த விசாரணைக்கு போவார் என்றெல்லாம் கூட கருத்துக்கள் இப்போது பரவலாக பேசப்பட்டு வருது. அது கூட சாத்தியம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ எது வேணாலும் சாத்தியம்தான். இவங்கெல்லாம் வந்துட்டு பிஜேபி எதிர்த்து நிற்பாங்க அப்படின்றதெல்லாம் நான் விஜயை சந்திக்கும் போது நான் சொன்ன ஆரம்பிச்சது எப்படின்னம்னா, இந்தியாவுடைய ஜனநாயகம் கார்பரேட்டுக்கிட்ட அடிமைப்பட்டு கிடக்குது, அதை மீட்கணும் அப்படின்னு விஜய் நினைப்பு, விஜய்க்கு நினைப்பு இருக்கும். எடுத்த உடனே முதல் சென்டென்ஸே இதுதான். நீங்கள் அரசியலுக்கு வந்ததை பாராட்டிட்டு அடுத்தபடியாக நான் சொன்னது, கார்பரேட்டினுடைய அந்த ஆதிக்கத்திலிருந்து இந்தியாவுடைய ஜனநாயகத்தை மீட்க வேண்டும் மக்களுக்காக அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தேரல. உங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் அப்படின்ட்டு அதில் தான் போயிட்டு விழுந்து கடைசியில் இப்படியான ஒரு நிலைமை ஆகிப்போச்சு. அதனால் நீங்கள் பிஜேபியை சேர்ந்தவங்களை இவங்களை சந்திப்பாங்களான்னா சந்திப்பார் அவர். எத்த தென்னா பித்தம் தெரியும் அப்படின்ற ஒரு நிலைமை தான் விஜய்க்கு இன்னைக்கு. ஸோ எப்படி அழுத்துறாங்க பாருங்க. அதில் வேறு வழி இல்லை. அவங்க ஒன்றும் சிபிஐ ஒன்றும் அழுத்தம்லாம் கொடுக்கல. அது நேர்த்தியாக போச்சு, கரெக்டாக அவங்களுடைய குற்ற செயல்கள் எல்லாம் மாட்டிக்கிச்சு, அவ்வளோதான். எதையும் மாற்ற முடியாது. ரிப்போர்ட்டிங்ல இருந்துட்டு ஒளி நாடாக்கள்ல இருந்துட்டு எல்லாம் அந்த பதிவுகள், காட்சி பதிவுகள் எல்லாம் வந்துட்டு ஒரே இடத்துல தான் காட்டுது. தட் நீங்கள் you made the mistake அப்படின்றத காட்டிடுச்சு. ஸோ இதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க? இது இந்த இடத்துலையும் ஃபேஸ் பண்ணலாம். நீங்கள் சிறையாக இருந்தாலும் பரவாயில்ல, வழக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நீதிமன்றத்தில் ஃபேஸ் பண்ணலாம். கட்சியை விட்டு தரக்கூடாது, கொள்கையை விட்டு தரக்கூடாது, இப்போ கூட நிற்கலாம். ஆனால் நிற்க நிப்பி நீங்கள் நிற்பீங்களா? யாருக்குமே அந்த நம்பிக்கை இல்லை. உங்கள் கட்சிக்காரங்க உட்பட யாருக்குமே அந்த நம்பிக்கை இல்லை.
இப்ப இப்ப இந்த சூழ்நிலையில இப்ப நீங்க முன்னாள் அ விஜயனுடைய ஆதரவாளரா இருந்தீங்க. இப்ப இந்த சூழ்நிலைக்கு நீங்க விஜய்க்கு ஒரு அறிவுரை சொல்றதா இருந்தா நீங்க என்ன மாரி சொல்லுவீங்க?
இல்லைங்க, இதுக்கப்புறம்லாம் எல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஸ்டாண்ட் எடுத்து நான் வந்துட்டு ஜனநாயகன் படத்தை வந்துட்டு முடக்கிற முயற்சியை நான் கண்டிக்கிறேன்.
ஆ. ம்.
ஒரு ஒரு நம்மளுடைய நிலைப்பாடு அது, ஒரு படைப்பாளியினுடைய சுதந்திரம்.
ம். ம்.
இப்போ விஜய் விஜய்க்கு வந்துட்டு நான் கத்தி படத்துக்கு வந்துட்டு விஜய்க்கு ஆதரவாக நான் பேசினேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி விஜய் எனக்கு நன்றி கூட சொன்னார்.
ஓ!
அதெல்லாம் வேற கதை. ஏன்னா விஜய் வந்துட்டு எங்களுக்காக நிற்கும் போது நான் விஜய்க்காக பேசுவேன்ல. இப்போ காவிரி பிரச்சனையில் நின்னார், ஏழ பிரச்சனையெல்லாம் நின்னார்.
ம்.
எனவே நான் வந்துட்டு அவருக்கு ஆதரிச்சு அவருக்கு நின்னேன், அவ்வளோதான். அதனால் இப்போ எடுக்கிற நிலைப்பாடு அப்படின்னம்னா வந்துட்டு விஜய் ஆதரவு கிடையாது. நான் ஜனநாயக அந்த படம், ப்ரொடியூசரு, கருத்து சுதந்திரம், படைப்பு சுதந்திரம், அதுக்கு ஆதரவாக தான் நான் சொல்கிறேன்.
ஜனநாயகம் அந்த அ ஸ் ம்.
நான் மறுபடியும் அந்த பக்கம்
ம். ம். சார் நீங்க தொடர்ந்து கிறிஸ்துமஸ் பார்ட்டின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ டெல்லிக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்த சூழ்நிலை வந்துருச்சு. கூப்பிட்டுட்டாங்க. இப்பதான் முதல் முறையா first time Vijay under investigation. So என்ன என்னலாம் நடக்க போகுது சார்? அடுத்து
இல்லை. நம்ம இதை கேட்டோம். நம்ம தான் முதல்ல முதல்ல திருமாவளவன் அவர்கள் கேட்டார். அதுக்கப்புறம் நம்ம தான் ஊடகவாதத்தில் ரெண்டு பேரும் தான் கேட்டோம். நாங்கள் என்ன கேட்டோம், விஜயை வந்துட்டு விசாரணைக்கு உட்படுத்தணும். இவருடைய சம்மதத்தோடு நடந்துச்சா இல்லையா? எப்படி அவர் வந்துட்டு இந்த மாதிரி இவ்வளோ நேரம் ஏழு மணி நேரம் லேட்டாக வந்தார், எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? ஸோ அதனால அவர் விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்ட்டு நாங்கள் கேட்டோம். அது இப்போ விசாரணைக்கு போகிறாங்க. இந்த இடத்துலையும் விஜய் ஒரு முடிவு எடுக்கலாம். விஜய்க்கு ரெண்டு ஆப்ஷன் எப்போதுமே இருக்கும். ஒன்று, சரியான பாதை, துணிவான பாதையில் முடிவெடுக்கலாம். இல்லை தன்னை காப்பாற்றி கொள்ள தன்னுடைய கொள்கை, அரசியல் எல்லாத்தையும் வித்துடலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷனில் ஒன்று தான் அது பொங்கல் பார்ட்டியாக முடியும்.
பொங்கல் பார்ட்டி.
பொங்கல் பார்ட்டியாக முடியும். புரியுதுங்களா?
ம்.
ஒன்று, இதை எதிர்த்து நிற்கிறது. சரிங்க, உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு நிற்கிறது. இன்னொன்று, மடிஞ்சிடுறது.
ஓகே.
ஸோ அவர் என்ன பண்ணிட்டு வர்றாருன்னு பார்ப்போம். பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி தெரியும்.
ம்.
பொங்கலுக்கு அப்புறம் அவருடைய பொங்கலுக்குள்ளே அவருடைய முடிவு தெரியும், பார்ப்போம்.
ஆனால் சட்ட வல்லுனர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் சம்மன வந்து டினை பண்ணலாம். மற்றொரு நாள் வந்து ஏதுவான நாள்ல வந்து கேட்கலாம் அப்படின்ற மாரி சொல்றாங்க. இது இந்த சம்மன வந்து அவர் டினை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? புறக்கணிப்பது.
மேபி அப்படியே ஒரு வ வழி இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் இன்னொரு கட்டாயம் வந்துட்டு சிபிஐக்கு இருக்குது. அவங்க வழக்கை எடுத்து அறுபது நாளுக்குள்ளே அவங்க வந்துட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும், சார்ஜ் ஷீட் பண்ணணும்.
சார்ஜ் ஷீட் போடணும். ம்.
அது ஒரு பதினெட்டு பதினஞ்சாம் தேதி டு பதினெட்டாம் தேதி உள்ள அவங்க வந்துட்டு வழக்கை எடுத்துட்டாங்க.
ம்.
தமிழ்நாடு காவல்துறையிட்ட எடுத்துட்டாங்க, விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டு, நவம்பர் பதினெட்டு, டிசம்பர் பதினெட்டு முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ அடுத்தபடியாக ஜனவரி பதினெட்டுக்குள்ளே அவங்க வந்து சார்ஜ் ஷீட்டை ஃபைல் தொண்ணூறு நாட்களுக்குள்ளையாவது ஃபைல் பண்ணி ஆகணும். அவங்களுக்கு அந்த கட்டாயம் இருக்குல்ல. அதனால் ஓகே, அன்றைக்கி வர முடியாது, ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, பன்னெண்டு பதினாலாம் தேதி வாங்கணுவாங்க.
ம்.
ஸோ பொங்கல் அன்றைக்கி போய்ட்டு உட்காரணும். அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்புறம் இன்னொரு நாள் வச்சுக்கலான்னு அடுத்த வருஷத்துக்கு வச்சுக்கிறதுக்கெல்லாம் அங்கே வாய்ப்பு இல்லை. சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணணும் வாங்க, இல்லாட்டி இப்போ வரக்கூடிய வச்சுக்கிட்டு நாங்கள் கன்க்ளூட் பண்ணி நாங்கள் உங்களை அக்யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்கு அப்படி ஒரு சான்ஸ் எடுக்கிறதுக்கு விஜய் முடியாது, விஜயால முடியாது.
ம். என்னதான் இருந்தாலும் சுத்தி வளைச்சு ஒரு கேள்வி, முக்கியமான பிரதான கேள்வி தான் சார். நீதிமன்றத்திலேயே அதான் சொன்னாங்க, ஐநூறு கோடி நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஐநூறு கோடி என்னதான் கரியர் உச்சத்தை விட்டு திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருந்தாலும் ஐநூறு கோடிங்கிறது it's not a little bit, it's not a little bit.
small small amount
So இது இப்ப எந்த அளவுக்கு அவர் எதிர்கொள்வார்? ஐநூறு கோடிங்கிறது இப்ப அதுல பலரும் வந்து இருக்காங்க, இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க.
இல்லை. நான் இது வந்துட்டு விஜயனுடைய பிரச்சனையாக நான் வந்துட்டு நான் பார்க்கலன்னு நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்.
ம்.
இது வந்துட்டு ஒரு படைப்பு சுதந்திரம், ஒரு நிறுவனம் வந்துட்டு இது படம் எடுத்துருக்குது, வணிக படைப்பு சுதந்திரம் அதில் இருக்குது.
ம்.
எதை வேணாலும் வந்துட்டு இப்போ சமூகத்தை பற்றி உள்ள பிரச்சனைகள் எதையும் பற்றி ஒரு ரைட்டர் பேசலாம். ரைட்டருடைய வார்த்தைகளை தான் வந்துட்டு இவர் பேசுகிறார். இவருக்கு என்ன தெரியும் அரசியல், அதான் நம்மளுக்கு தான் தெரியுமே. ஸோ இது அந்த படைப்பு சுதந்திரத்தை தான் அது பாதிக்குது. எனவே தான் நான் முன்னாடி வந்து நின்றுட்டு நான் வந்துட்டு அதுக்கு குரல் கொடுக்குறேன். புரியுதுங்களா? அப்போ இங்கே என்ன பிரதானமான தேவை என்னம்னா, அந்த ஐநூறு கோடி முதல் அப்படின்றது ஒரு வணிக ரீதியானது. நீங்கள் அது நீங்கள் அவங்க லாபம் அந்த இதெல்லாம் இல்லை, அவங்க அவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோ பேரை வாழ வச்சிருக்கிறாங்க, வாழ்வுரிமையை காப்பாற்றிருக்கிறாங்க. இது ஒன்று. விஜய்க்கு அதிகமான பணம் போச்சு, அது வேற. ஏன்னா அவரை வச்சு தான் அந்த முதலே போடுறாங்க, அது ஒரு பிஸ்னஸ் பிராண்டு, ஓகே, முடிஞ்சு போச்சு. ஆனால் இதில் முக்கியமாக வெளிப்பட வேண்டியது என்னன்னா, அந்த படைப்பாளியினுடைய சுதந்திரம் வெளிப்படணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு வந்துட்டு நீதிமன்றம் இன்னைக்கு வந்துட்டு அதுக்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்து முடிச்சிருக்கு. இதையும் தாண்டி பிஜேபி நசுக்குது அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும், இதுதான் பிஜேபி.
நிச்சயமா சார், சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.